மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அதுவரை ஒரே குடும்பமாக இருந்த பலர் தனி ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க தொடங்கினார்கள். அதேபோல புதிதாக திருமணமானவர்களும் குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பிக்க தொடங்கினார்கள். இதனால் பெரிய அளவில் விண்ணப்பங்கள் அப்போது குவிந்தது. இதையடுத்து அரசு தற்காலிகமாக அந்த விண்ணப்பங்களை நிறுத்தி வைத்திருந்தது. இதனிடையே சரியாக ஓராண்டுக்கு பின்னர் தற்போது பலருக்கும் புதிய ரேஷன் கார்டு வந்தாச்சு என்று எஸ்எம்எஸ் பறந்துள்ளது. லோக்சபா தேர்தல் நெருங்கும் நிலையில் சுமார் நாற்பத்தையாயிரம் பேருக்கு ரேஷன் கார்டு வந்துள்ளதாக அரசு எஸ்எம்எஸும் அனுப்பியுள்ளது. அவர்கள் புதிய ரேஷன் அட்டைகளை வட்டல் வழங்கல் அலுவலகங்களில் தாங்களாகவோ அல்லது தங்களுடைய குடும்ப உறுப்பினர் எவரேனும் சென்று பெற்றுக்கொள்ளவும் முடியும். அப்படி ரேஷன் அட்டை வாங்கியவர்கள் நேராக கடைக்கு சென்று விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பின்னர் ரேஷன் கடைகளில் தேவையான பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டும் உள்ளது. இந்த ஆண்டு கூடுதலாக சுமார் ஏழு லட்சம் மகளிருக்கு உரிமைத் தொகை வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே சுமார் ஏழு லட்சம் பேர் புதிதாக விண்ணப்பித்து பயன்பெற முடியும் என்பதால் புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிப்பது குறித்து அரசு விரைவிலேயே அறிவிப்பு வெளியிட வாய்ப்பும் உள்ளது. எனவே புதிதாக குடும்ப அட்டை வாங்கும் பலருக்கு மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பும் உள்ளது.